ஒரு சிறிய நகரத்தில் வெள்ளம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மழை பொழிந்து கொண்டிருந்தது. அந்த மழையில் கிழிந்த குடையும் நனைந்த சாலையும் கையில் பழைய பைகளை தூக்கி கொண்டு ஓர் அம்மா நடந்து கொண்டிருந்தார். அம்மாவோட அருகில் அவரோட 10 வயது மகன் கவின். அம்மா, நாம பஸ்ல போயிருக்கலாமே என்று கேள்வி கேட்டான். அம்மா சிரித்து கொண்டு, பஸ் வரவே மாட்டேங்குது கண்ணா, நாம நடந்துதான் போயாகணும் என்றார். ஆனா உண்மையோ வேற. அவர்கிட்ட பஸ்ஸுக்கு பணமே இல்லை. மழை இன்னும் அதிகமாயிடுச்சு. ஆனா அம்மா தன்னோட கிழிந்த கொடைய கவினின் மேல புடிச்சிட்டு தானோ முழுசா நனைய ஆரம்பிச்சாரு. கவின் அத கவனிச்சு மனசு உடைந்து, அம்மா நீங்க நனையாதீங்க, குடைய நீங்க பிடிங்க என்றான். அம்மா சிரித்து கொண்டு அவன் தலையை தடவிச்சு சொன்னார், நீ நனைஞ்சா ஜலதோஷம் வந்துடும் கண்ணா என்றார். ஆனா அந்த மழையிலேயே கவினின் கண்களில் நிறைய கண்ணீர் கலக்க ஆரம்பிச்சது. அவன் மெதுவா சொன்னான், அம்மா, எதற்கும் நன்றி சொல்லாத நான் தான் கெட்டவன். உங்களுக்கு நான் நல்லபடியாக படிச்சு பெரிய மனிதன் ஆகிறது தான் நான் செய்யக்கூடிய ஒரே திருப்பணம் என்றான். அம்மா நடக்கிறத நிறுத்தி அதன் மத்தியிலேயே அவனை அணைத்து கொண்டார். நனைந்த மழை துளிகளோடு அவரோட கண் நீரும் கலந்தது. அம்மா, கண்ணா, நீ நல்லவனா இருக்கணும், அதுவே எனக்கு பெரிய பரிசு என்றார். அந்த நாள் கவின் ஒரே விஷயம் புரிஞ்சுகிட்டான். அம்மாவின் தியாகத்திற்கு முன்னால் எதுவும் சமமில்ல என்று. கதையின் நீதி: ஒவ்வொரு தாயும் தினமும் தன்னோட கனவுகளை தியாகம் பண்ணி குழந்தைகளோட கனவுகளை கட்டுறாங்க. அவர்களுக்கு திருப்பணம் நம்ம நல்வழி, நம்ம மனிதத்துவம்.